என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதத்தின் புத்தகத்தில் 57வது அதிகாரத்தில் 7வது வசனத்தில், என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த இடத்தில் எவ்வளவு அருமையாய் சொல்லுகிறார் பாருங்கள். தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் உம்மை பாடி கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இது எந்த சமயத்தில் எந்த சூழ்நிலையில் இப்படி சொன்னார் தெரியுமா? சவுலின் நிமித்தம் கெபியில் போய் பதுங்கி கொண்டிருந்த சமயத்தில், சுற்றிலும் அவரை சுற்றிலும் எதிரிகள் சூழ்ந்து கொண்டிருக்கிற சமயத்தில், அவருடைய பிராணனை வாங்குவதற்கு சவுலோடு கூட தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூட்டம் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சமயத்திலே அவர் எந்த அளவுக்கு மனம் கலங்கி போயிருக்க வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு தருணம் ஏற்பட்டால் எந்த அளவுக்கு நம்ம புலம்ப ஆரம்பிப்போம், எந்த அளவுக்கு சோர்ந்து போக ஆரம்பிப்போம். ஆனால் தாவீது பாருங்க, தன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் மீது தன் கண்களை பதிய வைக்கவில்லை. மாறாக, தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் உம்மை பாடி கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பிரச்சனைகள் உங்களை சுற்றி வளைத்து கொண்டாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை துதித்து பாட ஆரம்பியுங்கள், அவரை மகிமைப்படுத்த ஆரம்பியுங்கள். உபத்திரவத்தின் பாதையில் கடந்து போனாலும், கண்ணீரின் பாதையில் கடந்து போனாலும், ஆண்டவரை பாடிக்கொண்டே துதித்து கொண்டே அந்த பாதையில் பரவசத்தோடு கூட கடந்து போக ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே தன் மகிமையை வெளிப்படுத்த ஆரம்பிப்பார். இந்த தாவீதை தான் கர்த்தர் அரியணையில் அமர வைத்து முழு இஸ்ரவேலையும் ஆளத்தக்கதான ஆளுகை கொடுத்தார் அல்லவா? அருமையான மகனே, அருமையான மகளே, தற்போதைய சூழ்நிலையை கண்டு தளர்ந்து போய்விடாதே, சோர்ந்து போய்விடாதே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எல்லா சமயத்திலும் பாடி துதி செய்ய தொடங்குங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.